மிக சமீபமாக ஒரு நிகழ்வை சொல்ல வேண்டும் என்றால், madurai மாவட்டத்திலே பத்தொன்பதாம் நூற்றாண்டிலே நடந்த ஒரு உண்மை சம்பவம். எல்லாமே உண்மைதான், இது எல்லாமே உண்மை சம்பவம் தான். ஆனால் சமீபமாக நிகழ்ந்த ஒரு நிகழ்வு. பத்தொன்பதாம் நூற்றாண்டிலே madurai யிலே மாவட்ட ஆட்சியாளராக ஒரு ஆங்கிலேயன் இருக்கின்றான். அவனுடைய பெயர் பார்த்தீங்கன்னா Rouse Peter. என்ன பேரு? Rouse Peter என்பது அவனுடைய பெயர். ஆங்கிலேயன், பிரிட்டிஷ் நாட்டை சேர்ந்தவன், நம்மை அடிமையாக வைத்த ஆங்கிலேய வம்சத்துல உள்ளவன். இவனுக்கு ஒரு வழக்கம் இருக்குது பாருங்க. தினம் என்ன பண்ணுவானா, தன்னுடைய குதிரையில ஏறி madurai Meenakshi amman கோவிலை சுற்றி சுற்றி வந்த பின்புதான் அவனுடைய அன்றாட வேலைகளையே தொடங்குவானா. நினைச்சு பாருங்க, நம்ம செய்யறோமா? நம்ம யாராவது செய்யறோமா? காலையில எழும்பி கோவிலை சுற்றி விட்டுத்தான் என் காரியங்களை ஆரம்பிப்பேன்னு சொல்றவங்க கை தூக்குங்க பார்க்கலாம். இல்ல, நினைச்சு பாருங்க, அவன் ஒரு ஆங்கிலேயன். ஆங்கிலேயன் லண்டனை சேர்ந்தவன். அவன் மாவட்ட ஆட்சியராக கலெக்டராக இருக்கிறான் madurai யில. இவனுக்கு இந்த வேலை தான். தினமும் madurai Meenakshi அம்மனை சுற்றி வந்த பின்பு தன்னுடைய வேலைகளை ஆரம்பிப்பான். ஒரு நாள் பாருங்க, சரியான இடி மின்னல் மழை, ஊழிக்கால மழை என்று சொல்லுவார்களே, நிறைய மழை பெய்யுது. மழை பெய்யுற நேரத்துல இவன் Rouse Peter தன்னுடைய மாளிகையிலே மெத்தையில படுத்திருக்கிறான். புரண்டு புரண்டு படுத்திருக்கான், தூக்கமே வரல. எதையோ யோசிச்சுட்டே இருந்தான், என்னடா இப்படி மழை பெய்யுது, என்ன செய்யறது அப்படின்னு புரண்டு புரண்டு படுத்திருக்கின்ற வேளையில திடீர்னு ஒரு மூணு வயசு குழந்தை, பெண் குழந்தை, பட்டு பாவாடையும் சட்டையும் போட்டு அழகா ஜிமிக்கி எல்லாம் போட்டு பொட்டெல்லாம் வச்சு, பொட்டெல்லாம் வச்சுன்னு சொல்லும் போதுதான் சில விஷயங்கள்லாம் ஞாபகத்துக்கு வருது. நீ பொட்டு வைக்கிறது கூட பெண் பிள்ளைகளுக்கு இஷ்டம் வர மாட்டேங்குது. பொட்டு வைக்கணுங்க, அந்த முகத்துல ஒரு பொட்டு வைக்கும் போது ஒரு அழகு வரும் பாருங்க. இன்னும் பாருங்க, திருநீரெல்லாம் வைக்கவே மாட்டேன்றாங்க. ஏன் வைக்காம இருக்கிறாங்கன்னு எனக்கும் புரியல. திருநீர் வைப்பதால் எவ்வளவு விஷயங்கள் நன்மையாக நடக்கும் தெரியுமா? வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தன் என்று சொல்ல கலங்குமே செந்தில் நகர் சேவகா என்று திருநீர் அணிவாருக்கு மேவ வராதே வினை. எந்த வினையும் வராது நமக்கு. திருநீர் பூசுங்க. நிறைய கேள்விகள் நம்ம குழந்தைகள் கேட்பாங்க, எதுக்கு இதெல்லாம் போட்டிருக்கீங்க, பட்டெல்லாம் எதுக்கு போடலாம், என்ன பூசிருக்கிறீங்க, வெள்ளை அடிச்சிருக்கிறீங்க, என்ன வேணா கேட்கலாம். வாரியார் சுவாமிகள் நாகப்பட்டினத்துக்கு ஒரு தடவை போகும்போது, கதைக்குள்ள ஒரு கதை கேளுங்க. போகும்போது நாகப்பட்டினத்துக்கு பேச போறார் வாரியார் சுவாமிகள். அப்போ ரயில்ல வாரியார் சுவாமிகள் எப்படி இருப்பாருன்னு உங்களுக்கு தெரியும்ல, உடம்பு முழுவதும் என்ன இருக்கும் அவருக்கு? திருநீர் மட்டும்தாங்க இருக்கும், உடம்பு தேட முடியாது, அப்படி அடிச்சிருப்பாரு அவரு. உடனே ஒரு பையன் கேட்கிறான், சாமி இது என்ன வெள்ளை அடிச்சிருக்கிறீங்க? கேட்கும் குழந்தைன்னா கேள்வி கேட்கும்ல, ஆனா நமக்கு தான் பொறுமை கிடையாது சொல்லி கொடுக்கறதுக்கு. வெள்ளை அடிச்சிருக்கிறீங்களே, எதுக்கு வெள்ளை அடிச்சிருக்கிறீங்க இப்படி அப்படின்னு கேட்கும் போது வாரியார் சொல்றாரு, தம்பி குட்டி சுவருக்கு வெள்ளை அடிப்பார்களா, இல்லை வீட்டிற்கு வெள்ளை அடிப்பார்களா? என்ன சாமியார் இது தெரியாம சாமியாரா இருக்கிறீங்க நீங்க? ஆ? குட்டி சுவருக்கு யாராவது வெள்ளை அடிப்பாங்க? குடியிருக்கிற வீட்டுக்கு தானே வெள்ளை அடிப்பாங்க. உடனே வாரியார் சொல்றாரு பாருங்க, என் உள்ளத்தில் எம்பெருமான் கந்த பெருமான் குடியிருக்கின்றான், ஆகையினால் தான் நான் வெள்ளை அடித்திருக்கின்றேன். உன்னிடத்தில் எதுவும் இல்லை போல, நீ குட்டிச்சுவர் மாதிரி, அதனால தான் நீ எதுவுமே பூசலனாராம். எவ்வளவு பெரிய ஞானின்னு பாருங்க அவரு, எவ்வளவு பொறுமையாக ஒருத்தனுக்கு புரிய வைக்கிறாரு பாருங்க. ஆனா நம்ம யாராவது செய்யறோம் அது? ஒரு குழந்தை கேட்டாலே போ அங்க போ, இதெல்லாம் எதுக்கு உனக்கு? ஸ்கூல்ல திருநீர் பூசுனா வெளியே அனுப்பிச்சிடுவாங்க, பூச வேண்டாம். ஏங்க ஏன் குங்குமம் வச்சா என்ன? திருநீர் வச்சுதான் பாருங்களேன், பொட்டு வச்சு பாருங்க. அழகான குங்குமத்துல ஒரு பொட்டு வைங்க, நிச்சயமாக அந்த முகம் அழகாக இருக்கும். இப்படி பொட்டு வச்சு அந்த குழந்தை வருது, எங்கேயோ போயாச்சு, அப்படியே வந்துருங்க திருப்பி. பொட்டு வைத்து ஜிமிக்கி எல்லாம் போட்டு அந்த குழந்தை உள்ள ஓடி வருது. Rouse Peter படுத்திருக்கிறான் படுத்திருக்கிறான் இங்க வருது. ஓடி வந்து அந்த குழந்தை Rouse Peter என்ன செய்து பாருங்க, கையை பிடிச்சிட்டு தர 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 தரன்னு இழுத்துட்டே வருது வெளியில. இவனால தட்டவே முடியல, அவ்வளவு வலிமையான அந்த ஒரு பிடி. மூணு வயசு குழந்தை வெளியே வந்ததுதான் தாமதம். அவன் தங்கி இருந்த அந்த மாளிகை அப்படியே இடிஞ்சு விழுது. எப்படி இருந்திருக்கும் அவனுக்கு? பாக்குறான், ஒரு நொடிக்கு முன்பு இருந்த மாளிகை இப்போது இல்லை. திரும்பி இந்த குழந்தைக்கு தன்னுடைய உயிரை காப்பாற்றிய இந்த குழந்தைக்கு நன்றி சொல்ல வேண்டும் அப்படின்னு சொல்லி திரும்புறாங்க. திரும்பினா அந்த குழந்தை கையை விட்டுட்டு ஓடுது, ஓடி ஓடி போகுது, பின்னாடியே ஓடுறான். ஓடி போய் பார்க்கிறான். இறுதியிலே அந்த குழந்தை madurai Meenakshi amman கோவிலுக்குள்ளே நுழைந்து மறைகின்றது. எப்படி இருந்திருக்கும் அவனுக்கு? யார் வந்தது அங்க? Meenakshi amman தன்னை சுற்றி சுற்றி ஒருவன் வருகிறானே என்ற ஒரே காரணத்திற்காக எப்படி வந்து காப்பாத்திட்டா பாருங்க. இதை உணர்ந்து கொண்ட அவன் அந்த மண்ணிலே புரண்டு அழுகுறான். நான் சுற்றி வருவேன் என்ற ஒரே வேற எதுவும் தெரியாது, மொழி தெரியாது, சாஸ்திர சம்பிரதாயங்கள் அவனுக்கு தெரியாது. அவன் பேரே Rouse Peter. அதனால்தான் சொல்றது, அன்னை என்பவளுக்கு ஜாதியோ மதமோ எந்த எல்லைகளும் கிடையாது. எவன் ஒருவன் தாய் என்று அவளை நினைக்கிறானோ, எவன் ஒருவன் தாய் என்று அவளை நினைக்கிறானோ அவனுக்கு அவள் தாய், அவ்வளவுதான். அதுக்கு மேல என்ன டெபினேஷன் வரையறையெல்லாம் கொடுக்கிறது அன்னை பராசக்திக்கு. ஆகவே பாருங்க, அழுகுறான். அடுத்த நாளே கோயிலுக்கு முன்னாடி போய் நிற்கிற, கோயிலுக்குள்ள எல்லாம் போக முடியாது அவன் ஆங்கிலேயன் என்பதால் கோவிலுக்குள் செல்ல முடியாது. வெளியே நின்னே கேட்கிறான், நான் ஏதாவது அம்மனுக்கு செய்யணும், என் உயிரை காப்பாற்றிய அந்த அம்மனுக்கு நான் ஏதாவது செய்ய வேண்டும் என்று சொன்னவுடன் அங்கிருந்த தீட்சிதர்கள் சொல்கிறார்கள், செய்து கொடுக்கலாம். என்ன செய்து கொடுக்கலாம் என்று பார்க்கிறார்கள். அங்க பாருங்க என்ன செஞ்சு கொடுத்திருக்கிறான் பாருங்க. இரண்டு அழகான தங்கத்தினால் ஆன நவரத்தினங்களால் இழைக்கப்பட்ட இரண்டு பாதணிகளை கொடுக்கின்றான். என்ன கொடுக்கிறார்? காலிலே அணியக்கூடிய பாதணிகளை அவன் கொடுக்கின்றான். ஏன் கொடுத்தான் கொஞ்சம் யோசிங்க.
அந்த இரவு நேரத்திலே அந்த பிஞ்சு கால்கள் அந்த மண்ணிலே ஓடி வந்திருக்குமே, அதுக்கு வலிச்சிருக்குமே, இதை போடட்டும். இப்படி ஒரு பக்தி நம்மகிட்ட இருக்குது அன்னைக்கு. கால் வலிக்குமே கை வலிக்குமே எல்லாம் நம்ம கும்பிடுறோமா? வந்த உடனே என்ன செய்வோம் தெரியுமா? நான் நல்லா இருக்கணும், பக்கத்து வீட்டுக்காரர் நல்லாவே இருக்கக்கூடாது. இல்லைங்க. ஆகவே எப்படிப்பட்டவனுக்கெல்லாம் தன்னுடைய கருணை மழையை பொழிந்திருக்கிறாள் என்று நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த கதையை உங்ககிட்ட நான் பகிர்ந்தது. இன்னைக்கும் பாருங்க, Meenakshi amman திருவிழாவிலே அன்னைக்கு இந்த பாதணிகள் அணிவிக்கப்படுகிறது என்பது நிதர்சனம், நூற்றுக்கு நூறு உண்மையான தகவல். இன்னைக்கும் Rouse Peter கொடுத்த அந்த பாதணிகள் அன்னை மீனாட்சியின் பாதங்களுக்கு அணிவிக்கப்படுகிறது என்பது உண்மை. எவ்வளவு அற்புதம் பாருங்க. அதனால யாருங்கிறதெல்லாம் கிடையாது, நம்ம தான் நினைச்சிட்டு இருக்கிறோம் நமக்குரிய தெய்வம் என்று. இல்லை, இந்த உலகத்தை படைச்சதே அவ தானே. இந்த உலகத்தை படைத்ததே அன்னை athi parasakthi தானே. அவளுடைய பிள்ளைகள் தான் எல்லோருமே. ஆகவே அவளுடைய கருணைக்கு எல்லை என்பதே கிடையாது. மழை என்பது எல்லா இடத்திலும் பொழிவது போல அன்னையின் கருணை என்பது எல்லா இடத்திலும் பொழியும். ஆனாலும் சில பேர் கேட்கலாம், இவ்வளவு சொல்றீங்களே, ஆனா என் வாழ்க்கையில தினமும் நான் கோயிலுக்கு வந்துருவேன், ஆனாலும் எனக்கு கஷ்டமா இருக்குன்னு சொல்லலாம். ஆனால் ஒவ்வொருவருடைய அந்த கஷ்டத்திற்கும் காரணம் அன்னை கிடையாது, அவரவர் செய்த வினைகளின் பலன்தான் அதுவே என்பதை தவிர அன்னை parasakthi அதற்கு காரணம் கிடையாது. மீண்டும் மீண்டும் தொழுது பாருங்கள், அந்த வினையில இருந்து கூட அவ வெளியே எடுத்து விட்டுருவான். விதியை மாற்றக்கூடிய வல்லமையும் அன்னை பராசக்திக்கு மட்டும் தான் உண்டு.